புண்ணியத்தை தேடி கொண்டிருக்கக்கூடிய விருச்சக ராசிக்காரர்களுக்கு புண்ணியம் கிடைக்கக்கூடிய நேரம். ஒரு மனுஷனுக்கு நான் பண்ண புண்ணியம் சார், நான் நிறைய தர்மம் பண்ணியிருக்கிறேன் சார், நிறைய தானம் பண்ணியிருக்கிறேன், நிறைய நல்லது பண்ணியிருக்கிறேன், ஒரு ஈ எறும்புக்கு கூட நான் கெட்டது நினைக்கல சார், ஆனால் ஏன் தான் எனக்கு இவ்வளவு சோதனையும் ஆண்டவன் கொடுக்குறான்னு தெரியல சார். இப்படி சொன்னவர்கள் தான் விருச்சக ராசிக்காரர்கள். ஏழரை சனி ஒரு பாடுபடுத்துனது ஒரு காலகட்டத்தில் புழிஞ்சிருச்சு விருச்சக ராசி. ஏழரை சனி, ஏழரை சனியில் பெரிய அடி வாங்கினவங்க விருச்சக ராசிக்காரவங்க தான். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா அவங்களுக்கு சந்திரன் நீசம், அவங்களுக்கு பால் எது கல் எதுன்னு தெரியாது. உண்மையிலே விருச்சக ராசிக்காரர்களுக்கு பெரிய கஷ்டமே என்னன்னா, ஒரு விஷயத்தை பிரித்து எடுக்க தெரியாது. எது பால் எது கல், எது உண்மை எது பொய். கோல்டு பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலரில் இருக்கும் இல்லையா? கவரிங்க அப்படி தான் இருக்கும். மஞ்சளும் மஞ்சள் கலர் தான் இருக்கும், முறுக்கும் மஞ்சள் கலர் தான் இருக்கும். ஆனால் விருச்சிக ராசிக்கு எல்லாமே கோல்டாக தெரியும். இது வந்து யாருடைய தவறு? படைச்சவனுடைய தவறு, நம்ம தவறு இல்லை. அப்போ படைச்சவனுடைய தவறை நாம் புரிஞ்சிக்கணும். படைச்சவன் இப்போ தவறாக படைச்சிட்டானா? இல்லை, அவனுடைய படைப்பை நம்ம புரிஞ்சிக்கலன்னு அர்த்தம். இப்போ புரிஞ்சிக்கிற நிலை. இப்போ பொதுவாக விருச்சக ராசி வெற்றி பெறணும்னா ஒன்னே ஒன்று தான், யாராவது ஒரு சித்த புருஷர்களை நீங்கள் வேண்டிதான் ஆகணும். யாராவது ஒரு சித்தர்களோட நீங்கள் ஒரு பயணத்தை மேற்கொண்டு தான் ஆகணும். மாசத்துல ஒரு நாளாவது ஒரு சிவாலயத்துல உட்கார்ந்து இருக்கிற வேண்டிய நிலையை நீங்க ஏற்படுத்திக்கிங்க. யாராவது ஒரு சித்தர்களை வழிபாடுவதை நீங்க ஏற்படுத்திக்கிங்க. மாசத்துல ஒரு நாள் உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் ஏற்படும். இறைவன் என்னத்துக்காக உங்களை ஒவ்வொரு நாளும் உண்டு பண்றான் கொடுக்குறான்றத உங்களால சரியாவே புரிஞ்சுக்க முடியும். உங்களுக்கு கைடே தேவையில்லை, நீங்களே பெரிய கைடு. கைடுக்கே கைடு உண்டா? கிடையாது. நீங்களே எல்லாம் தெரிஞ்சவர். அதாவது ஒரு கல்லையும் சிரிக்க வைக்க முடியும், அன்பே இல்லாதவனையும் நீங்கள் அழ வைக்க முடியும். இது உங்களால முடியும். அப்படிப்பட்ட விருச்சக ராசிக்காரர்களுக்கு கடவுள் போட்ட கணக்கை தெரிஞ்சுக்கணும், அவ்வளவுதான் செய்தி. இதற்கு சித்தர்களும் சிவனும் தான் உங்களுக்கு நிறைய நெருக்கத்தை கொடுப்பார்கள். இப்படிப்பட்ட விருச்சகத்துக்கு ஒரு காலகட்டத்துல ஏழரை சனி படாத பாடு படுத்தினாரு. சரிடா போதுண்டா சாமின்னு விட்டு போனா ரெண்டரை வருஷம் கழிச்சு அர்த்தாஷ்டம சனியா உள்ள வந்தாரு. நாலாம் இடம் நாய்ப்படாத பாடுன்னுவாங்க. சம்பாதிச்சதை விட செலவு பண்ணதான் அதிகம். செலவுக்காக சம்பாதிக்க வேண்டிய நிர்பந்தத்துல கொண்டு வந்து தள்ளி விட்டாரு சனி பகவான். உண்மையா இல்லையா யோசிச்சு பாருங்க. டேய் நாளைக்கு நாற்பதாயிரம் ரூபாய் பணம் கட்டி ஆகணும்டா டியூவுக்கு, என்ன பண்றேன்னு தெரிலடா தம்பி, எப்படியாவது குடுடா அப்படின்னுவோம். அப்படி அங்கேயும் இங்கேயும் புடிச்சு கிடிச்சு போட்டு அந்த டியூவை கட்டுவோம். ஒரு காலகட்டத்தில் நிறைய சேர்த்து வச்சிருந்துருக்கலாம். அந்த புத்திசாலித்தனம் தான் நமக்கு இல்லாமல் போயிட்டு.
நமக்கு என்ன நினைச்சோம்? நமக்கு தான் ஆசை இல்லை, ஏதோ வாழ்வோம் நல்லா இருப்போம்னு நினைச்சோம். நல்லா இருக்கிறதுக்கு இவ்வளோ கஷ்டப்படணும்னு எவனுக்குமே தெரியல. ஒரு மனுஷன் நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறோமே, அந்த நல்லா இருக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டப்படணும். இதுக்கு நான் கஷ்டமே பட்டுட்டு போயிடலாமே ஐயா, நான் ஏன் ஏன் நல்லா இருக்கிறதுக்கு கஷ்டப்படணும்? இந்த ஃபீலிங்ஸுக்கு வந்துருவாங்க விருச்சிக ராசிக்காரவங்க. வந்திருக்கீங்களா இல்லையா சொல்லுங்க. அப்படிப்பட்ட அந்த விருச்சக ராசிக்காரர்களுக்கு அர்த்தாஷ்டம சனியிலிருந்து விலகுறாருங்க. பெருமிச்சு இழுத்து விடுங்க, நல்லா இழுத்து விடுங்க இன்னும், அவ்வளோதான், உங்களுக்கு எல்லாம் நல்லதுதான். அர்த்தாஷ்டம சனினா என்ன? நாம ஒரு ஊடு கட்டலான்னு பிளான் போட்டா சனி ஒரு ஊடு கட்டிட்டாரு. என்னய்யா இது? நாம ஒரு இடத்துல வசிக்கலான்னா எவனோ ஒருத்தன் வந்து ஒரு இடத்துல வசிக்கிறான். நிறைய எவ்வளோ அக்செப்டேஷனு இந்த ரெண்டரை வருஷத்துல விருச்சக ராசிக்காரர்கள் எவ்வளோ அக்செப்டேஷன் பண்ணியிருப்பீங்க. அக்செப்ட் பண்ணி அக்செப்ட் பண்ணி இப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு இல்லையா? இப்போ இப்படி இருக்கிறவங்கள இப்படி ஆக்க போறார். இதுதான் நேரம். சனி ஃபர்ஸ்ட் கிளாஸான டைம்ல கொண்டு வர்றார். அஞ்சாம் இடம் பூர்வீக புண்ணியஸ்தானம். என்னைக்கோ நீங்க பண்ணின ஒரு உதவி, என்னைக்கோ செய்திய உங்க பராபலன் பார்க்காம செஞ்ச உதவி இன்னைக்கு கிஃப்டா கிடைக்க போகுது. செம்ம டைமுங்க. நீங்க என்னைக்கோ பண்ண உதவி ஒருத்தவங்களுக்கு ஒன்றும் இல்லை, பேங்க்ல ஃபார்ம் ஃபுல்லப் பண்ண தெரியாது. ஒருத்தவங்க வந்து கேட்பாங்க. அப்போ நம்ம சொல்லுவோம், நான் ரொம்ப பிஸி அப்படின்னு சொல்லக்கூடாது. அப்படிங்களா அப்படின்னாங்க. நமக்கு தெரியலனாலும் இன்னொருத்தர் அவனுக்கு என்ன கேட்கறதுக்கு அலுப்பு பட்டுக்கிட்டு இல்லை கேட்கறதுக்கு வெக்கப்பட்டுக்கிட்டு நம்மள்ட்ட கேட்பான். நாம வெக்கப்படாமல் இன்னொருத்தர்கிட்ட கேட்டு கூட ஃபுல் பண்ணலாம். நமக்கு ஃபுல் பண்ண தெரியலைனாலும் ஃபுல் பண்ணி கொடுத்தோம்னா இது ஒரு கிரெடிட் ஏறிடும். அன்னைக்கு நீ ஃபுல் பண்ணி கொடுத்தில்ல, அதனால உனக்கு ஒரு பேங்க் அக்கௌண்ட்டே தரேன்னு கடவுள் கொடுப்பாரு. பத்து பேங்க் இது மாதிரி நம்ம அப்ளிகேஷன் ஃபுல் பண்ணி கொடுத்துருந்தோம்னா பேங்க்கில் எக்ஸஸாக நமக்கு ஆயிரம் ரூபாய் பணமே போட்டு கொடுப்பாரு கடவுள். இவ்வளவுதான் புண்ணியம். அப்போ இந்த விருச்சக ராசிக்காரர்கள் இது வரைக்கும் என்னென்னலாம் புண்ணியம் பண்ணியிருந்தீங்களோ, நீங்க பண்ண புண்ணியத்துக்கெல்லாம் இப்போ கிஃப்ட் கொடுத்துக்கிட்டே இருக்க போறார். இந்த கூகுள் பே எல்லாம் பணம் போட்ட உடனே பார்த்தீங்கன்னா ஒரு நீல கலரில் ஒன்று வரும், பிடிச்சி அதை நம்ம ஒரு தேய்ப்போம். அதிகபட்சம் அது சொல்றது பெட்டர் ஆஃப் நெக்ஸ்ட் இல்லைன்னு லக்கு அப்புறமா கிடைக்கும்னு சொல்லுமா, அதெல்லாம் கிடைக்கும் இப்படிதான். ஆனால் இந்த தடவை அப்படி கிடையாது. மூணு மூணு ரூபாயும் இருக்கும், அஞ்சு அஞ்சு ரூபாயும் இருக்கும். உங்களோட பாயிண்ட்ஸ் அதிகமாக போகுது. ஃபர்ஸ்ட் கிளாஸ் டைமு உங்கள் புண்ணியம் இப்போ காப்பாற்ற போகுது. உங்களுக்கு பெரிய இடைஞ்சலான விஷயங்கள்லாம் விலக போகுது. ஒரு திருப்தியான வாழ்க்கைக்குள்ள நீங்க வரப்போறீங்க.
சங்கடங்கள் சக சகல சங்கடங்களும் உங்களுக்கு சௌரியமா மாறப்போகுது. அப்ப விருச்சக ராசிக்கு இது விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய நேரம். இந்த பூர்வீக புண்ணியஸ்தானத்தின் அடிப்படையில அங்க சனி உள்ள வரும்பொழுது சட்ட சிக்கல்களை உங்களுக்கு விளக்க போறார். இது பாக பிரிவினை இருந்ததுன்னா அது விலகும். பண பிரச்சனைகள் இருந்தா விலகும். உறவுக்குள்ள சண்டை சச்சரவு இருந்தா அது விலகும். ஒத்துமையாகவும் நமக்குள்ள நல்ல ஞானம் கிடைச்சி மற்றவங்களை அனுசரிச்சுக்கக்கூடிய ஒரு தன்மை ஏற்படும். ஏறத்தாழ பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய விஐபியாக உங்களை இந்த உலகம் பார்க்க போகுது. ஒரு திரைப்படத்துல பார்த்தீங்கன்னா அஜித் தமன்னா நடிச்சிருப்பாங்க. தமன்னாவுக்கு எப்போ பார்த்தாலுமே அஜித் செய்கிற ஒரு சின்ன செயல் பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த அவரை பெரிய அளவில் காட்டும். அதே மாதிரி தான் இப்போ உங்களை அதே மாதிரி தான் நீங்கள் என்ன செயல் பண்ணாலும் உங்களை பிரமிப்பாக காட்ட போகுது இந்த நேரம். இப்போ புரிஞ்சிருச்சா ஈஸியாக? நான் ஏன் திரைப்படத்தை உதாரணத்தை சொல்கிறேன்னா பட்டுன்னு புரிஞ்சுக்கணும். சார் உங்களை பிரமிப்பாக காட்ட போகுது சார்னா யாருக்கும் எதுவும் புரியாது. தமன்னா சோ நினச்சி பார்ப்பாங்க, அஜித் அப்படின்னா எல்லாருக்குமே புரியும். அது என்ன படம் வரைக்கும் நீங்கள் கமெண்ட்ல சொல்லலாம். எனக்கு டக்குன்னு தோணாது. இதுதான் நம்ம நேரம் இல்லையா? இந்த நேரம் ஃபர்ஸ்ட் கிளாஸ் டைம் விருச்சக ராசிக்கு. உங்கள் வாழ்க்கையில் உங்களோட சிம்பிளி ஃபீல், அதாவது நீங்கள் சிம்பிளாக இருக்கிறது தான் உங்களுடைய கலை. விருச்சிகத்தை பொறுத்த வரைக்குமே என்றைக்குமே பிரபலமாக இருக்கணுங்கிறத விட, பிரகாசமாக இருக்கணுங்கிறத விட, நான் சாதாரணமாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க. இந்த சாதாரணமாக என்னைக்கு இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் எங்கேயோ போக போறீங்க. நிச்சயமாக ஆண்டவன் சப்போர்ட் பண்ணுறான். உங்களுடைய பலம் அதுதான். அப்படிப்பட்ட விருச்சக ராசிக்காரர்களுக்கு இது அற்புதமான நேரம். இந்த பஞ்சமகா ஸ்தானம், அஞ்சாம் இடம், பூர்வீக புண்ணியஸ்தானம். உங்க முன்னோர்கள் பண்ண புண்ணியம் எல்லாம் உங்க வீட்டுக்கு வந்துடும். உங்க வீட்டுல யாரெல்லாம் இறந்து போயிருக்காங்க, யாரெல்லாம் வந்து ஆஹ் கடவுள்கிட்ட போயிருக்காங்களோ அவங்கெல்லாம் கடவுள்கிட்ட சொல்லி உங்களுக்கெல்லாம் ரெக்கமெண்ட் பண்ண போறாங்க. நிறைய நீங்க நினைச்ச சிஸ்டம்லாம் நடக்க போகுது. உங்களோட திட்டங்கள்லாம் இப்போதைக்கு திகட்ட திகட்ட நடக்க போகுது. நீங்க இரும்பு பொருட்கள் வாங்கலாம், வீடு புனரமைக்கலாம், இரும்பு சம்பந்தமான விஷயங்கள், காரு வாங்கலாம், பணம் கட்டிடங்கள் கட்டலாம், பணம் பெருகலாம். எல்லாமே சௌரியமா வரக்கூடிய நேரம். சனியோடைய பிடியிலிருந்து நீங்க விலக்கப்படுகிறீர்கள். சனி உங்களுக்கு சகல சந்தோஷத்தையும் கொடுக்கிறார். விருச்சக ராசியோட விருப்பங்கள் முழுமையாக நிறைவேறப் போகுது. வாழ்த்துக்கள். நீங்க இந்த சனியோடைய பிடியிலிருந்து முழுமையா விலகி அதை வெற்றி பெறணும்னா தினசரி நீங்க ஹனுமானை வழிபாடு பண்ணுங்க. ஆஞ்சநேயர் ஆஞ்சநேய பகவானுக்கு நீங்க வழிபாடு செய்யுங்க.
தினசரி விநாயகர், தினசரி ஆஞ்சநேயர், இந்த ரெண்டு சாமி கையில வச்சிங்க. காலையில பிள்ளையார், சாயந்தரம் ஆஞ்சநேயர். காலையில சிவமந்திரம், சாயந்தரம் ராம மந்திரம். இதை மட்டும் பண்ணுங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை ஓடி போய் ஆஞ்சநேயருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணுங்க உங்க பேர்ல, எல்லாமே நல்லா இருக்கும். சிவனை நிறைய கும்பிடுங்க, சித்தர்களை நிறைய வணங்குங்க. உங்க வாழ்க்கையில சங்கடமே இருக்காது. நிச்சயமா நீங்க போட்ட பிளான் சக்சஸ் ஆகும். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும்.